ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் எழுபதாவது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுச உன்னை சார்ந்தவரே. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே உன் பெருங்கருணன் தன்னை என் பார்ப்பர் ராமானுச உன்னை சார்ந்தவரே. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து, என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து, என்னுடைய இயல்பை பார்த்தா மாத்திரம் போகாதோ, என்னையும் பார்க்கணுமா அப்படின்னா என்னுடைய பேக்ரவுண்டு பின்பலம் முழுக்க பார்க்குறார். அதான் அதுக்கப்புறம் என்னோடய குவாலிட்டி என்ன, என்னோடய கேரக்டர் என்ன, இதெல்லாம் பார்க்க என்னுடைய பண்பையும் பார்த்து எண்ணில் பல குணத்தை உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம். என்னுடைய கீழ்மைத்தனத்தையும் இவ்வளோ பெரிய பாபிஷ்டி அதெல்லாம் அதெல்லாம் அதையும் பார்த்து அதுக்கப்புறம் உம்முடைய உயர்வ உய எண்ண முடியாத திருக்குணங்களையும் பார்க்குற போது அப்படின்னு அர்த்தம். புரியுதா? நான் ரொம்ப ஏழ்மையானவன், நீ ரொம்ப பணக்காரர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த குணத்தின் வழியாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பார்த்து எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம். இப்படிப்பட்ட இருக்கிற எனக்கு நீ அருள் செய்வது தான் உனக்கு நன் நன்றாக நன்றாக இருக்கும். புரிஞ்சுங்களா? இவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கார், இந்த ஏழைக்கு உதவி செய்ய மாட்டாங்கிறாரே அப்படிங்கிற நினப்பு வராது மற்றவங்களுக்கு. அதனால் அருள் செய்வதே நலம். புரிஞ்சுங்களா? எவ்வளவு கீழ்மையானவனாக இருக்கிற ஒருவரை உயர்ந்த குணங்களுடைய ராமானுஜர் எப்படி உயர்த்தி உய் உய்வதற்காக ஏற்பாடு செய்தார் என்பது தான் நலம் அப்படின்னு சொல்கிறார். நீர் எனக்கு அருள் செய்ய வேண்டும்ங்கிறத இப்படியெல்லாம் சொல்லி பார்க்குறார். எப்படி? என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. இதுதான் எல்லாம் பார்த்தாச்சு, எக்ஸாமின் பண்ணியாச்சு, இவனோட தகுதியெல்லாம் அவனுக்கு தெரியும். அன்றி அருள் செய்யாது என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. மேற்கொண்டும் என்னை பற்றி ஆராய்ச்சி செய்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை சுவாமி அப்படின்னு ராமானுஜர்கிட்ட சொல்கிறார் இவர். எப்படி? அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. பின்னையும் பார்க்கன்னா மேற்கொண்டும் என்னை பற்றிய விஷயங்களை சேகரித்து கொள்வதில் ஒரு பிரயோஜனமே இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுச உன்னை சார்ந்தவரே. ஒருவேளை நீர் அருள் செய்யாமல் இருந்தீர்களானால் உன்னை சார்ந்தவர்கள், உன்னை அடைந்தவர்கள் அவன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுஜ. பெரிய கருணைன்னு அவளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட பெரு பெரிய கருணையுடைய ராமானுஜர் எவ்வாறு யோசிப்பார் எனக்கு நீர் அருள் செய்யவில்லை என்றால்? அதான் அர்த்தம். என் பார்ப்பர்னா என்ன என்ன யோஜனை பண்ணுவாவா? இது மாதிரி இவ்வளவு, அதாவது அருள் செய்வதற்கு தகு எல்லா தகுதியும் உடைய எனக்கு நீர் அருள் செய்யவில்லை என்றால் உன்னுடைய பெருங்கருணையை பற்றி உன்னை சார்ந்தவர்கள் என்னவாறு பார்ப்பார்கள் அப்படின்னு தான் அந்த பாசுரத்தை முடிகிறார். சேர்ந்து படிக்கலாமா? என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுச உன்னை சார்ந்தவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.